கோப்பாய் ராசபாத வீதியிலிருந்து இரண்டாவது காணியில் அமைந்த மாடி வீடு விற்பனைக்கு இருக்குது. இது கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு மிக அண்மையாக காணப்படுது. ஒன்றரை பரப்பு காணியில் அமைந்த இந்த வீடானது யாழ் பல்கலைக்கழக முகாமைத்துவ பீடத்துக்கு மிக அண்மையாக நடை தூரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டின் விலை வந்து அஞ்சரை கோடி ரூபா உரிமையாளர் போடப்படுகின்ற விலை. ஆனால் வீட்டினை பார்த்த பின்னர் நீங்கள் விலையிலும் பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். வீடு புத்தம் புதிய வீடு. முத முதல் இப்போ வாங்குவோர்தான் இந்த வீட்டிலே வசிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி ஒரு புதிய வீடு ஒன்று. உங்களுக்கு இந்த வீட்டினை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நமது தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொண்டால் இந்த வீட்டினை பார்வையிட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.